சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் 16ல இருந்து ஜனவரி 15 வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் may 17 இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் thirumurugan gandhi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பெரியாரின் மீதான விமர்சனங்கள் அப்படின்றது சமீப நாட்களாகவே அதிகரிக்கிறதை நம்ம பார்க்குறோம். இப்போ இதன் மூலமாக பெரியாரின் மீதான வெறுப்பு அப்படின்றது வந்து நீங்கள் களத்தில் நிறைய போயிருக்கீங்க. ஸோ எப்படி இருக்கு நீங்கள் பார்த்த வரைக்கும்?
அதாவதுங்க, பெரியார் வந்து மேடையில் பேசிட்டு போனவர்கள் சமூக மாற்றத்தை சாத்தியப்படுத்தியவர். ரெண்டாவது வந்து பெரியார் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, பெரியாரினுடைய சிந்தனை கருத்தியல் அடிப்படையில் மட்டும் பெரியார் புரிஞ்சுக்கிறது இல்லை. அந்த சிந்தனை கருத்தியல் ஏற்றுக்கொண்ட லட்சக்கணக்கான பெரியாரிய தொண்டர்கள் அவரவர் ஊர்களில் வேலை செய்திருக்கிறார்கள். இப்போ என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய தாத்தா பெரியாரோடு இருந்தவர். அவர் என் குடும்பத்திற்குள் கொண்டு வந்த மாற்றத்தை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எல்லாருக்கும் தமிழ் பெயர் வைக்க வேண்டும் என்பதில் ஆரம்பித்தார். வடமொழி பெயர்களை நீக்குவது, தமிழ் பெயரை கொண்டு வருவது, பார்ப்பனர்களை திருமண நிகழ்வுகளிலிருந்தெல்லாம் எடுத்துவிட்டு தமிழ் முறைப்படி செய்வது, இப்படியான ஒரு போக்குகளை தான் குடும்பத்திற்குள்ளாக ரெண்டுமே பார்க்குறோம். கொண்டு வரக்கூடிய ஒரு ஒரு மாற்றம் எல்லாருமே எல்லா இடத்துலையுமே அந்தந்த பெரியாரியவாதிகள் அந்தந்த ஊர்களில் அந்த தெருவில் அவங்க குடும்பத்துக்குள்ளே மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நில உடைமை அவங்ககிட்ட தான் இருந்தது. பெரிய பெரிய பண்ணையார்களாக இந்த பார்ப்பனர் இருந்தாங்க. தஞ்சாவூரில் போனீங்கன்னா பெரும் பெரும் நிலச்சுவார்ந்தார்களாகலாம் இருந்தாங்க. அப்போ அவர்களுக்கு எதிராக சண்டை போட்டிருக்கிறாங்க, அவர் கொடுமைகளுக்கு எதிராக சண்டை போட்டிருக்கார்கள். ஏன் அந்த மக்கள் இவ்வளோ மக்கள் அவரை நேசிச்சாங்க? சும்மா கருத்து பேசுகிறவங்க நேசிச்சிருவானா? இவ்வளோ 16 வருஷம் கத்திட்டு இருக்கிறாரு, டெபாசிட்டும் வாங்க முடியாது, சீமானையா மக்கள் நேசிக்கல? அவரால் எந்த பயனும் கிடையாது, அவருக்கு தான் பயன். ஆனால் பெரியார் இயக்கத்தவரினால் நேரடியாக மக்கள் பலனடைந்தார்கள். அடிமைத்தலையிலிருந்து விடுதலை பெற்றார்கள், நில உடைமையிலிருந்து விடுதலை பெற்றார்கள், சுயமரியாதை பெற்றார்கள், இடஒதுக்கீடு பெற்றார்கள், இடஒதுக்கீடு கல்வி பெற்றார்கள், அதிகாரத்தை பெற்றார்கள். பார்ப்பனர் கையில் இருந்த அதிகாரம் சாமானிய மக்கள் கையில். இன்றைக்கி சீமானெல்லாம் முதலமைச்சராக கனவு எங்கிருந்து வந்தது என்றால் பெரியாருடைய அந்த உழைப்பு தான். பார்ப்பனர்கள் அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துவதான தன்னுடைய மிகப்பெரிய ஒரு உணர்வாக எடுத்துக்கொண்டு வேலை செய்தார் அவர். அப்போ அந்த அரசியலால் நேரடியாக பெரியாரினால் லாபம் அடைந்தவர்கள், பலனடைந்தவர்கள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய சமூகம் இங்கே இருக்குது. இப்போ இதை சொன்னால் என்ன சொன்னால், நீ தமிழ் தெலுங்குன்னு சொல்லி பேசிட்டு போயிடுவாங்க. அதான் தற்கூரின்னு சொல்கிற இடமே வந்தான். இப்போ என்னோட பேருக்கு எல்லாத்து பின்னாடியும் ஒரு லூ போட்டு விட்டா தெலுங்குன்ற மாதிரி லூசு பயலுக அவனுங்க. சரிங்களா? முருகன் பேர் பின்னாடி, என் திருமுருகன் பேர் பின்னாடி அவங்களா ஒரு லூன்னு ஒன்று போட்டால் இது வந்து தெலுங்குன்னு சொல்கிறாங்க. கேட்குறேன், இந்த ஆந்திராவில் இருக்கக்கூடியவன் வந்து அவன் வைணவத்தை எடுத்துக்கொண்டவன். அவன்கிட்ட எங்கே முருக வழிபாடு இருக்குது? அவன் ஏன் முருகன் பேரை வைக்க போகிறான்? அந்த அளவுக்கு தற்கூரிங்க அவனுங்க. அவன் தலைமையிலேருந்து எல்லாமே தற்கூரி. அவன் வேற யாரோ தற்கூரின்னு சொல்கிறதுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் விட இவங்க தான் தற்கூரி. எந்த ஆந்திராவில் இருக்கக்கூடிய அவருடைய மத நம்பிக்கை வழிபாட்டு முறை என்ன முறை?
கௌமார முறையா, முருக வழிபாட்டு முறையா, திணை வழிபாட்டு முறையா? என் குடும்பத்தில் யார் எழுதாலும் முருகன் பேர் தான். ஒரு இல்லை, 4 தலைமுறை அவங்க எங்கள் பேர் எழுதி வச்சிருக்கிறோம் நாங்கள். எந்த தலைமுறையிலும் முருகன் பேர் எங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு, சரிங்களா? இது எதுக்கு நம்ம வந்து ஒரு தேசிய இனம் என்று சொன்னால் வந்து இப்படியெல்லாம் உருவாகிறது இல்லை. தேசிய இனம் என்று உருவாவதற்கு வந்து பல்வேறு தேசிய இன மக்கள், பல சிறுபான்மை தேசிய இன மக்கள் அல்லது சிறுபான்மை மொழி மக்கள், சிறுபான்மை மத இன மக்கள் எல்லாரும் சேர்ந்தால் தேசிய இனத்தை உருவாக்குகிறார்கள். பிரெஞ்சு தேசிய இனம் எப்படி உருவானது என்றால் அப்படித்தான் உருவானது. அந்த பிரெஞ்சு தேசிய இனத்திற்குள்ளாக அங்கிருந்த பழங்குடி மக்கள் இருந்திருக்கிறாங்க, கவுல் மக்கள் இருந்திருக்கிறாங்க, ருமானிய மக்கள் இருந்திருக்கிறார்கள், இங்கிலாந்து மக்கள் இருந்திருக்கிறார்கள். எல்லாருமே சேர்ந்து தான் பிரெஞ்சு தேசியம் உருவானது. அதே போல் பல்வேறு சிறு சிறு இனக்குழுக்கள் எல்லாம் சேர்ந்து தான் இத்தாலி உருவானது. அப்போ ஒரு தேசிய இன உணர்வு என்பது ஒரு பொது மனநிலை அங்கு முக்கியமானதாக இருக்கிறது. பொது வரலாறு, குறிப்பிட்ட கால வரலாறு இருக்குது. குறிப்பிட்ட கால வரலாறு என்பது முதலாளித்துவ காலகட்டத்திற்குள்ளான வரலாறு தான் ஒரு தேசிய இனத்துக்கு வரலாறு. நாடுகள் என்கிற தேசிய நாடுகள் என்பது இந்த நேஷன் ஸ்டேட்ஸ்ங்கிறது உருவான காலகட்டம் என்பது முதலாளித்துவத்தினுடைய வெளிப்பாடுகள். தமிழ்நாடு தனிநாடாக வேண்டும் என்று வந்து 300 வருஷத்துக்கு முன்னாடி யாரும் போராடல. அப்போ தேவையில்லை. அது வேறு விதமான சமூக கட்டமைப்பு, அது பொருளாதார கட்டமைப்பே வேறு. இது முதலாளித்துவ கட்டமைப்புக்குள்ளே தான் இந்த தேச நாடுகள் வருகிறது. அந்த இடத்துல தான் தேச நாடுகளாக ஒரு வரலாற்று ரீதியாக ஒன்றிணைக்கப்பட்டவர்களாக, நாம் என்ற உணர்வு கொண்டவர்களாக, ஒரே மனநிலை கொண்டவர்களாக இருக்கிறவர்களாக சேர்ந்து வேலை செய்கிறார்கள். இதே நாம் என்ற மனநிலையிலும் ஒற்றை தன்மையில் தங்களை தாங்களே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சகோதர தன்மைகளில் நாம் என்ற உணர்வோடு, ஒரு வரலாற்று பின்னணியோடு, பொருளாதார பிணைப்போடு, ஒரு பண்பாட்டு நெருக்கத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இணையக்கூடிய எல்லாருமே தேசிய இன மக்களாகத்தான் பார்க்கிறோம். புரியல? இந்த மாதிரி ஒரு பண்போடு இணையாதவர்களை தான் நம்ம வந்து கேள்வி எழுப்பணும். அது மார்வாடிகளோ அல்லது பார்ப்பனர்களோ அம்மனை இணைத்துக்கொள்ள மறுத்தாங்க. அதுதான் அதனுடைய இடம். நீ தமிழ் அப்படிங்கிற இடத்துக்குள்ளார நீ வந்து இப்போ நேத்திக்கு ஒரு இடம் ரொம்ப மோசமாக இருந்தது, பார்த்தம்போது சங்கடமாக இருந்தது. ஒரு பெண் எழுதியிருந்தாங்க ட்விட்டரில், நான் பதில் போட்டிருக்கிறேன். அவங்க என்னென்னா, நான் உருது பேசக்கூடிய இஸ்லாமியர், ஆனால் நான் காலங்காலமாக தமிழ்நாட்டில் இருக்கிறோம், அப்படின்றால் எங்கள் தமிழர் இல்லை என்று சொல்லுகிறார்கள் என்று சொல்லியிருந்தாங்க. உடனே நாம் தமிழரோட தற்குறிகள்லாம் போயிட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நீ வந்து உன் அடையாளம் அப்படி, உன் அடையாளம் இப்படி, நீ ஏன் மாத்திர, நீ ஒரு தமிழர் கிடையாது அப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க. தமிழர் என்கின்ற அரசியல், தேசிய இன அரசியல் என்பது எப்போ வருகிறது? தமிழர் என்கின்ற இன அரசியல், மொழி அரசியல்ங்கிற காலகட்டம் ஒன்று. தேசிய இனமாக உருப்பெறுகின்ற பொழுது எல்லாரும் சேர்ந்த ஒன்று தான். இந்த தேசிய இன அடையாளத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக தான் வர்றாங்க. அப்படிதான் எல்லா தேசிய இனங்களும் உருவாகி இருக்கிறது உலகத்தில். அவன் தேசிய இன அடையாளத்தோடு தான் அவன் கையாளுறாங்க. இல்லை இல்லை, நீ வந்து உருது பேசக்கூடிய, நீ முஸ்லீமாக இருக்கிற, இது ஆர்எஸ்எஸ் வகைப்பட்ட ஒன்று. இது வந்து ஆர்எஸ்எஸ் வழியில் தான் இந்த நாம் தமிழர் கட்சி என்பது வளர்த்தெடுக்கப்பட்டது. ரெண்டும் ஒரே மாதிரி முதலில் தான் பிரித்தெடுக்கப்பட்டது. அவரெல்லாம் தூய்மைவாத அடிப்படையில் பிரிக்கிறதுன்னு ஒன்று வந்தாங்க.
சரிங்களா? அப்போ ஒரு பொருளியல் தன்மையோடு, பண்பாட்டு தன்மையோடு, பொதுமொழி அடையாளத்தோடு, அவர் பொதுமொழி அடையாளமாக உருதை முன் வச்சு பேசலை. இங்கே இருக்க தமிழை தான் பொதுமொழி அடையாளமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த பொதுமொழி அடையாளத்தோடு அவங்க இணைந்து வேலை செய்கிறார்கள். பண்பாட்டு ரீதியாக இணைந்திருக்கிறார்கள், வரலாற்று ரீதியாக இணைந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு விடுதலைக்காக தீரன் சின்னமலையோடும் மருதுபாண்டியரோடும் போரிட்டவர்கள் உறுதி இஸ்லாமியர்கள். வேலுநாச்சியாருக்காக படை கொண்டு நின்றவர்கள் உறுதி இஸ்லாமியர்கள். கோயம்புத்தூருடைய விடுதலைக்காக போர் புரிந்து 36 பேர் தூக்கு கயிற்று ஏற்றவர்கள் உறுதி இஸ்லாமியர்கள். எப்படி மறுப்பீங்க? வேலூர் கோட்டையில் போரில் நின்று செத்தவன் யாரு? அவனை அந்த தேசிய இனத்தோடு சேர்த்த மாட்டேன் நானா? அடையாளத்தை வேற யாருன்னு சொல்லுவியா? இவனுக்கெல்லாம் யார் முதல்ல? இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அதை பற்றி பேசுறதுக்கு? யார் தமிழன் யார் தமிழன் சொல்லி இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது முதல்ல? இவங்களோட யோகியதை என்ன? தமிழ்நாட்டில் எந்த போராட்டத்துக்காக முன்னாடி நின்றுருக்கானுங்க? ஒன்றும் கிடையாது. இப்போ இப்படி வந்து மக்களை எல்லாம் பிரிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறார்கள். புரியல? இன்னைக்கு பிரெஞ்சுக்காரன் யாரை சொல்றீங்க? 200 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, அவர்களுக்குள்ள எத்தனை வேறுபாடுகள் இருந்திருக்குன்னு. இந்த கவுல் மக்களோ ரோமானிய மக்களோ வேறு வேறு ஆட்கள் இணைஞ்சுதானே பிரெஞ்சு தேசிய இனம் உருவாகி இருக்கிறது. ஒரே மொழி பேசுறாங்கன்னு சொன்னா அயர்லாந்துக்காரனும் இங்கிலாந்துக்காரனும் ஆங்கிலம் தான் பேசுறான். ஒரே தேசிய இனமா அவன்? அயர்லாந்துக்காரன் சண்டை போடல. அயர்லாந்துடைய சண்டை பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக எவ்வளவு தீவிரமான சண்டை, எவ்வளவு புரட்சிகரமான சண்டை அது. அயர்லாந்துக்காரருடைய அயர்லாந்து விடுதலை போராட்டம் என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு விடுதலை போராட்டம். ரெண்டு பேரும் ஒரே மொழியை தானே பேசுனா, அப்ப என்ன சண்டைங்க? ஏன் அமெரிக்கா இங்கிலாந்து எதிர்த்து சண்டை போடலையா? அமெரிக்கா விடுதலை போராட்டம் நடந்ததா இல்லையா? ரெண்டு பேரும் ஆங்கிலம் தானேங்க பேசுனா, அப்ப என்ன சண்டை? அப்புறம் எதுக்கு வந்தது? ஏன் எல்லாம் ஒரே நாடாக இருந்துட்டு போயிட வேண்டியதானே? அப்படி அல்ல. இப்போ இவர்கள் பேசக்கூடிய அரசியல் வந்து இது மக்களை பிரிக்கக்கூடிய அரசியல். இங்க இருக்க மக்களை தனித்தனி அவனை தேசிய இனமா உட்கார வச்சு நீ எல்லாம் தனித்தனி ஆளுன்னு பிரிச்சு போட்டுருவியா நீ? அவன் பொது மன உணர்வோடு ஒன்றுபடக்கூடிய மக்கள் தேசிய இன மக்கள், தமிழ் தேசிய இன மக்கள், அவ்வளவுதான். இன்றைக்கு தமிழ் மக்கள் வந்து ஆந்திர பகுதியில் இருந்திருக்கிறான், சித்தூர் பகுதியில் இருந்திருக்கிறான். சரிங்களா? அவன் என்ன சொல்லுவீங்க? அவன் தெலுங்கு ஒரு தேசமாக அவனு உருவாச்சுன்னா அதுல பங்கெடுத்து நிற்பான். நிற்கிறான்னா அதோட சேர்ந்தவனா தான் இருப்பான் அவன். அந்த தெலுங்கு தேசத்தோடு அவன் தன்னை இணைத்து கொண்டவனாக இருந்தாலும் அது அதோட எந்த தேசிய இன மக்களாக தான் போவான். அவன் இங்கே இருந்தானா இந்த தமிழ் தேசிய சண்டைக்காக நிற்கிறான்னா தமிழ் தேசிய இனத்தோடு தான் வந்து நிற்பான். சொல்லக்கூடிய தெலுங்கு பேசக்கூடிய சிறுபான்மை மக்கள் அங்கே இருக்கக்கூடிய அது ஏன் வந்து நம்ம ஒரு தனித்த தேசிய இனமாக சொல்ல முடியாது என்றால், அதற்கான ஒரு ஒரு மொழி தனித்து இயங்குவதற்குரிய சொற்கோவையும் இலக்கண கட்டமைப்பும் இல்லை அப்படின்னா அது தனித்த தேசிய மொழியாக அது இயங்காது.
இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் ஆந்திராவில் இருக்கக்கூடிய பேசக்கூடிய தெலுங்கு மொழி போன்ற அல்ல. இங்கே இந்த மொழிக்கென்று தனித்த சொற்கோவையோ இலக்கண கட்டமைப்போடு அந்த மொழி இயங்கலை. அதனால் அவனால் அதில் வந்து இலக்கிய படைப்பு செய்ய முடியாது, சிந்தனை படைப்பை செய்ய முடியாது, பொருள் உற்பத்தியோடு தொடர்பு இல்லை. ஒரு மொழி உற்பத்தியோடு தொடர்புடையதாக, பொருள் உற்பத்தியோடு தொடர்புடையதாக இருக்கின்ற பொழுதுதான் அது ஒரு மொழியாக மலர்ந்து நிற்கிறது. இல்லைன்னா ஒரு அடையாளமாக நிற்கிது, ஒரு சைகையாக நிற்கிறது. இங்கே வந்து அவர்கள் ஒரு சாதியாக அடையாளம் பண்றதுக்குள்ள தான் பயன்படுதே ஒழிய இங்கே அவன் சாதியாக தான் நிற்கிறான். அந்த அடிப்படையில் தான். அப்போ இவன் வந்து என்ன சொல்றான்னா, இந்த போலி தமிழ் தேசியவாதிகள் இவங்களை வந்து தேசிய இனமாக அடையாளப்படுத்தி இல்லை இல்லை நீ அதுதான் சொல்றான். அவன் அவனுடைய மொழியாக பேசக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு ஒரு சொற்கோவை கட்டமைப்பு, ஒரு இலக்கண கட்டமைப்பு கிடையாது. அப்போ அவன் தனித்த தேசிய இனமாக சொல்ல முடியாது. அவனுக்கிட்ட தனித்த பொருள் உற்பத்தி முறை கிடையாது. அவனுடைய பொருள் உற்பத்தி முறை இங்க இருக்கக்கூடிய பொதுமொழி பேசக்கூடிய தமிழ் மக்களோடு சேர்ந்த பொது ஒரு பொருள் உற்பத்தி முறை தான். பொது பண்பாட்டு தளத்தில் தான் அவனும் இயங்குறான். அவனும் பொங்கல் கொண்டாடுவதிலிருந்து எல்லாத்தையும் கார்த்திகை கொண்டாடுறதுலேருந்து தமிழ் மொழி தமிழ் பண்பாட்டோடு இணக்கமாக இணைந்து போனவர்கள் தான். சரி, இவன் சொல்றபடியே பார்த்துட்டோம்னா மூத்த மொழி தமிழ் மொழி தானே இந்த கண்டத்தில். அப்போ ஒரு 1500 2000 வருஷத்துக்கு தெலுங்கு மொழி பேசுறோம்னா அவன் என்ன மொழி பேசியிருப்பான்? இவன் கணக்குப்படி பார்த்தா அப்போ அவன் தமிழனா தெலுங்கா?
தமிழ் தான் பேசியிருப்பாங்க.
நீ தமிழ்நாட்டுக்குள்ள வந்து 800 600 வருஷமா வந்து அவன் தெலுங்கு தான் நீ சொல்ற அப்படின்னா 2000 வருஷமா அவன் வந்து என்னவா இருந்திருக்கு, முன்னாடி இருந்திருக்கிறான், தமிழா தானே இருந்திருக்கிறான். அப்ப நீ சொல்ற கணக்குப்படி பார்த்தா அப்ப அவன் தமிழனா தெலுங்கா? அப்ப திராவிட மொழி குடும்பத்துக்குள்ளாக அடித்தள கட்டமைப்பிற்குள்ளாக தமிழ் மொழி கட்டமைப்பும் தமிழ் இலக்கண கட்டமைப்பும் இருக்கிறது, சொற்கோவை கட்டமைப்பு இருக்குது. ஏன் பொது சொற்களை பிடிக்கிறோம்? திராவிட மொழி குடும்பத்துக்குள்ள பொது சொற்களை எப்படி பிடிக்கிறோம்? அந்த பொது சொல் கட்டமைப்பு, இலக்கண கட்டமைப்பு தமிழ் மொழி கட்டமைப்பாக நின்று கொண்டிருக்கிறது. அதுல தான் இயங்குது எல்லாமே. புரியுதுங்களா? அப்ப அப்படித்தான் வந்து இதெல்லாம் வேறு வேறு காலகட்டத்தில் வேறு வேறாக மாறி போயிருக்கின்றன. அப்ப அதை வந்து ஒரு சகோதர இனங்களாக நீங்கள் பார்த்துக்கலாம். அரசியல் அதிகாரமாக வரும் பொழுது வேறு பெற்ற எது வரலாற்று ரீதியாக இணைஞ்சு நிற்கிறீங்களோ, நிலப்பரப்பு ரீதியாக இணைஞ்சு நிற்கிறீங்களோ அந்த அடிப்படையில் பேசுறீங்க. இப்ப சுவிஸ் தேசிய இனம் இருக்குது. நீண்ட காலமாக சுவிஸ் மக்கள் தனித்த தேசிய இனமாக இருக்கிறார்கள். அங்கே 4 மொழிகள் இருக்கின்றன. பிரெஞ்சு மொழி பேசுகிறான், ஜெர்மன் மொழி பேசுகிறான், இத்தாலிய மொழி பேசுகிறான். அந்த அதுக்கென்று ஒரு பழங்குடி மொழி ஒன்று இருக்கிறது. 4 மொழி பேசினாலும் அவன் இத்தாலியோடு தன்னை இணைத்துக் கொண்டவனாக இல்லை, பிரான்ஸோட தன்னை இணைத்துக் கொண்டவனாக இல்லை, ஜெர்மனோட தன்னை இணைத்துக் கொண்டவனாக இல்லை. அப்ப என்னவா இருக்குது? அவனுக்குன்ற ஒரு பொது பொருளாதார கட்டமைப்பு இருக்கிறது, ஒரு நிலவியல் கட்டமைப்பு இருக்கிறது. அதனால அவன் தன்னை தனித்த தேசியமாக உணர்கிறான். இப்படிதான் தேசியங்கள் உருவாகிறது, சரிங்களா? இதே போலதான் உங்களுக்கு பால்கன் நாடுகள் இருக்கக்கூடிய மொழிகளுடைய கட்டமைப்புகள். இப்போ நீங்க தேச நாடுகள் உருவாகல, தேசியம் உருவாகுது இல்லைங்களா? உலகத்தில் எப்படியெல்லாம் உருவாச்சு, அவனோட வரலாறுகள் எப்படியெல்லாம் இருந்துக்குன்னு பார்க்கணும். இது ஒரு தேசியத்துக்குள்ள உடைப்பை உருவாக்குற வேலையை தான் சீமான் கும்பல் செய்கிறது. ஒரு தேசியத்துக்குள்ள பிரிக்கிறது இருக்குல்ல, அவன் பொது எதிரிக்கு எதிராக ஒன்று சேருவது தாங்க தேசிய இன விடுதலை.
பொது எதிரிக்கு எதிராக பிரியறது இருக்குல்ல. இப்போ சீமான் பண்ணக்கூடிய பெரிய துரோகம், தமிழ் தேசியத்தின் துரோகம் என்னன்னா, யார் எதிரியோ அந்த எதிரியோடு அரசியல் கொள்கை வைக்கிறார். இப்போ நீங்க தேர்தல் கூட்டணி வேற, கொள்கை கூட்டணி வேற. சீமான் யாரோட தேர்தல் கூட்டணி கிடையாது. ஆனால் இந்துத்துவ அமைப்போடு கொள்கை கூட்டணி வைத்தவர். கொள்கை கூட்டணி வேறு, தேர்தல் கூட்டணி வேறு. இவர் என்ன பண்றாருன்னா, தேர்தல் கூட்டணியை மட்டுமே பேசிக்கொண்டு கொள்கை கூட்டணி பேசுவாங்க. இப்ப விபி சிங் அமைச்சரவை உருவாக்கிய பொழுது வலதுசாரிகளாக பாரதிய ஜனதா கட்சியும் அந்த அமைச்சரவையில் இருந்தது, இடதுசாரிகளும் ஆதரவு அளிக்கக்கூடிய இடமா இருந்தது. அதில் கொள்கை கூட்டணியா அல்ல அதிகாரத்துக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி. ஏனால் அன்றைக்கு ராஜீவ்காந்தி எதிர்த்து ஒரு அரசை உருவாக்க வேண்டிய தேவை இருந்தது. சங் பரிவார் RSS வந்து ஜெயபிரகாஷ் நாராயண் சோசியலிஸ்டுகளோட உறவு வைத்துக் கொண்டார்கள் எமர்ஜென்சி காலத்தில். ஏன் வச்சுக்கிட்டாங்க? ஏன் இவங்க அவங்களோட வச்சுக்கிட்டாங்க? அன்றைக்கு இந்திரா காந்தியினுடைய எமர்ஜென்சிக்கு எதிராக சண்டை போட வேண்டிய தேவை இருந்தது. அப்ப உங்களுக்கு பொது எதிரிக்கு எதிராக ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்கு. இவர் என்ன பண்றாருன்னா, எதிரியோடு கைகோர்த்து கொண்டு ஒன்றுபட வேண்டிய மக்களுக்குள் பிரிக்கிற வேலையை சீமான் தெளிவாக செய்கிறார். அதனாலதான் சீமான் மிகப்பெரிய துரோகி. ஏன் ஏற்றுக்கொள்ள ஒன்றும் இல்லைங்க. சீமான் இங்கிருந்து RSS மேடையில் ஏற முடிஞ்ச சீமானால சரில, இங்க இருக்கக்கூடிய எத்தனை போராட்ட இயக்கங்கள், போராடுகின்ற இயக்கங்கள் மேடையில் ஏற முடிஞ்சது? எனக்கு ஏறி இருக்காரா?
அவருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கா?
நாங்க எத்தனை தூரம் கொடுத்துருக்குறோம்? எங்களுக்கு மற்ற கட்சிகளும் அறிமுகமாவதற்கு முன்பு இவர் அறிமுகமானவர். இப்போ எங்களோட ஐயா வைகோவோடு எங்களுக்கு வந்து மேடையில் வந்தாங்க. அவர் எப்போ வந்தார்? 2012. ஆனால் 2009லேயே நான் சீமானை கூப்பிட்டுருக்கேன். 2009, 10, 11, 3 ஆண்டுகள் வரல அவர். 12 வரல. அவர் யார் மேடைக்கு ஏற மாட்டார், RSS காரனை கூப்பிடுவார். அவர் வந்து என்னன்னா, இதுதான் இப்போ கொள்கை கூட்டணி வேறு, தேர்தல் கூட்டணி வேறு. தேர்தல் என்பது அதிகாரத்தை பங்கிட்டுக் கொள்வதற்காக நடத்தக்கூடிய கூட்டமைப்புகள். உலகத்தில் எல்லா இடங்களிலும் அதிகார பங்கு போடுவதற்காக கூட்டணி உருவாகிறது. ஆனால் கொள்கை கூட்டணிங்கிறது அவர் சொல்றாரு, நான் பாரதியினுடைய நீங்க பாரதியோட கொள்கை வாரிசு என்று சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேடையில் பேசியிருந்தீங்கன்னா அது ஏற்றுக்கலாம்.
கொள்கை வாரிசு.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு முற்போக்கு கருத்தில, பாசிச எதிர்ப்பு கருத்தியில வைக்குது. நீ ஏன் சிபிஎம் மேடையில் ஏற மாட்ட, சிபிஐ மேடையில் ஏற மாட்ட, விடுதலை புலிகளை எதிர்க்கக்கூடிய RSS ஓடு ஏன் சேர்ற? உனக்கு என்ன சாவாசம்? RSS அழிக்க வேண்டும் என்று சொன்னால் RSS ஓடு உனக்கு என்ன உறவு? ஏன் பாரதியை பற்றி பேச நீ தனியாக கூட்டம் போட்டு பேசிட்டு போ. ஏன் அம்பேத்கர் தான் பேசுறான், அதுக்காக அம்பேத்கரிவாதிகள் ஆனந்த் தெல்தும்பே எப்போ மேலே ஏறி பேசிட்டார் RSS கூட்டத்தில்? சொல்லுங்க. இல்லை இல்லை. அப்போ இது வந்து கொள்கை கூட்டணி. அப்போ சீமான் என்ன செய்கிறார் என்றால், தமிழர்களுக்கு எதிரான எதிரியோடு கைகோர்த்துக் கொள்வது, தமிழர்களுக்குள்ளாக பிளவுகளை கொண்டு வருவது.
இதை மிக தெளிவாக சரி சொன்னால், தமிழ்நாட்டினுடைய 2009க்கு பிறகான துயரத்துக்கு பின்பான உருவான எழுச்சியை மடைமாற்றி சிதைத்து எதிரிகளிடத்தில் கொண்டு போய் சேர்த்த மிகப்பெரிய துரோகி வந்து சீமான். இது வந்து எல்லா இடத்துலையும் ஆதாரங்களோடு நாங்கள் பேச தயார். எங்கெல்லாம் இவர் துரோகம் பண்ணார், எங்கெல்லாம் காட்டி கொடுத்தார். 16 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் போராட்டம் கட்டமைப்போது இல்லாமல் எங்க எல்லாத்தையும் உடைப்பார் இருந்தால் இங்கே திமுக அதிமுக எதிராகத்தான் எல்லாருமே வேலை பார்த்துருக்குறோம். சரிங்களா? அதிமுக ஆட்சி வந்தப்போ அதிமுக போய் கை கோத்துக்குவார். திமுக ஆட்சி வந்த பொழுது எத்தனை முறை முதலமைச்சர் போய் பார்த்துருக்காரு? பார்த்துருக்காரா? சரியா? நாங்கள் என்னைக்காவது போயிருக்கோமா? எந்த இயக்கங்களை பெரிய இயக்கங்கள் அப்படி போய் நின்றுருக்குதா? இவர் போய் நின்றுருக்கிறார். எந்த கட்சி வந்தாலும் போய் முதல்ல மண்டிக்கிட்டு தான் வேலை இவருக்கு. அவருக்கு அதை பற்றி வெக்கமானலாம் கிடையாது. உனக்கு என்ன வேலைங்க? நீ நாகரிகன்னு பேசுவ, இதே மற்றவன் போனால் நீ என்ன சொல்லுவோம்? ஆளை வச்சு நாங்கள் திமுக ஆதரிச்சதே கிடையாது. இங்கே திமுக அதிமுக அப்பாற்பட்டு உருவான மூன்றாவது மக்கள் அமைப்புகளை உடைத்து சிதைத்தவர் சீமான். திமுக அதிமுக மாற்ற அரசியல் உருவாகக்கூடாது என்று கவனமாக இயங்கி இந்த ரெண்டு கட்சிகளுக்காகவும் மூன்றாவது ஆற்றல் எழக்கூடாது என்று அதை மிகப்பெரிய அளவுக்கு சிதைவு வேலை செய்தது சீமான். இதை வெளிப்பட குற்றச்சாட்டே வைக்கிறேன். தமிழ்நாட்டில் மூன்றாவது ஒரு மக்கள் அரசியல் வரக்கூடாது என்று வேலை செய்து அதையெல்லாம் சிதைத்து இந்துத்துவ அமைப்பை அந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சவர் சீமான். இதை 2009லேருந்து ஒவ்வொரு வருஷமும் எந்தெந்த நிகழ்ச்சியில் எப்படிப்பட்ட துரோகத்தை செய்தார் என்று எங்கிட்ட பட்டியலே இருக்கு. எங்கிட்ட பட்டியலே இருக்குது. அவங்களாம் மறுக்கலாம் முடியாது. அவங்க மற்றவங்கள்ட்ட துள்ளிட்டு பேசுகிற மாதிரிலாம் எங்ககிட்ட பேச முடியாது. நீங்கள் பண்ண துரோகம்லாம் பச்சை துரோகத்தை அப்படியே நாங்கள் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். உரிச்சு மொத்தமாக தொங்க விட்டுறோம். நாங்கள் தேர்தலெலாம் வரப்போகிறது இல்லை. தேர்தலில் வரட்டும், சீமானை எங்கே எதிர்கொள்ளணுமோ நாங்கள் எதிர்கொள்வோம். அதெல்லாம் விட்டுட்டுலாம் போயிட மாட்டோம். சீமானை சொல்லிடுறோம், ஆர்எஸ்எஸ்காரன்லாம் உனக்கெல்லாம் வேலை பார்க்க மாட்டான், உன்னால் கூலியாக வச்சுட்டு இருப்பான். நாங்கள் வருவோம். எங்களுக்கு தேர்தல் ஓட்டு, எங்களுக்கு 5 ஓட்டு கொடுக்குது, 10 ஓட்டு கொடுக்குது, எங்களுக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. இவங்கள துரோகிகளை ஒழிச்சு கட்டினா தான் தமிழ் தேசியம் வளரும் தமிழ்நாட்டில். திமுக அதிமுக என்ற போன்ற ரெண்டு அதிகார கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு மக்கள் இயக்கங்களை கொண்டு வரணும்னு விரும்பினோம், முயற்சி பண்ணோம். ஒன்றிணைக்கு எவ்வளோ வேலை பார்த்தோம். அதையெல்லாம் உடைச்சது சீமான். அதையெல்லாம் உடைச்சது, எல்லா முயற்சியும் உடைச்சி இவரை போய் நேரம் ரெட்டாலைக்கு ஓட்டு கேட்டு காசு வாங்கிட்டு வந்துடுவார். இதுதான் பண்ணிட்டு இருக்கிறார். ரெட்டாலைக்கு போய் காசு வாங்கிட்டு வந்துடுவார். அதான் இல்லைங்க, யாரையுமே ஆதரிக்க வேண்டாம். நீங்கள் காங்கிரஸ், பிஜேபி, ரெட்டையில, உதயசூரியன் இதெல்லாம் வேண்டாம், மக்கள் இயக்கங்கள் மேலே வரட்டும், அதுக்கு வேலை செய்வோம் அப்படின்னு சொன்னது எல்லாத்தையும் உடச்சி சிதைச்சவர் சீமான். இவர் அந்த கட்சிகள்கிட்ட வாங்கி தின்ட்டு உட்காந்துருக்காரு. ஒன்றும் இல்லைங்க, அவர் முதலமைச்சரை பார்த்துட்டு வந்தார்ல, இப்போ இருக்க முதலமைச்சரை பார்த்துட்டு வந்ததுக்கு பின்னாடி விஜய்க்கு எதிராக பேச ஆரம்பிச்சார். தெரியாதா எங்களுக்கு என்னென்னு?
இதெல்லாம் தெரியாதா? விஜய்க்கு எப்போ இருந்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சார்? வீர வேஷமாக உட்காந்து பேச ஆரம்பிச்சு அவங்க ஆளுங்களாம் விட்டு எழுத வச்சார். என்னைக்கு வச்சார்? திமுகவுக்கு சாதகமாக பேசினா இங்கே கேஸுக்கு பிரச்சனைலாம் இருக்காது. பிஜேபி சாதகமாக இருந்தால் அங்கே பாலியல் வழக்குலேருந்து தப்பிச்சுக்கலாம். விடுதலை புலிகள் மீதான வழக்கு வருதுங்க. 5 ஆண்டுக்கு ஒரு முறை தடை நீக்கத்துக்காக நம்ம வந்து முயற்சி செய்யலாம், வழக்கு நடத்தலாம். அந்த வழக்கு என்னைக்காவது 3000 பேர் 5000 பேர் தட்டியிருக்காரா? ஆனால் இவர் பாலியல் வழக்கு ஆளை திரட்டி உட்காந்தவர் தானே இவர். இவ்வளோ தான் இவருடைய அளவு. இவர் நம்பி இருக்கக்கூடிய போகக்கூடிய அந்த பசங்களை பார்த்தா பாவமாக இருக்குது. சரிங்களா? அவருடைய சுயநலத்துக்கு பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு நபர். அதனால் அவர் பெரியாரை பற்றி எவ்வளோ இழிவாக பேசிகிட்டு இருக்கிறோம், அது ஏன் திமுக நடவடிக்கை எடுக்கல? ஏன் நடவடிக்கை எடுக்கல? இவ்வளோ அவதூறாக பேசினேன். போன வருஷம் பேசினேன், இதே ஜனவரியில் பேசினார். போன வருஷம் இதே ஜனவரி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசுகிறார். இப்போ டிசம்பர், அடுத்து வந்து இந்த வரக்கூடிய இந்த ஒரு ஆண்டில் பேசினார். அப்போ என்ன இடைத்தேர்தல் வந்தது. ஈரோடு இடைத்தேர்தலில் பேசுறதுக்கு அந்த வேலையை பேசினாப்புல, அங்கே அடி வாங்கி வந்தாச்சு. சரியா? இப்போ அடுத்து தேர்தல் வரப்போகுது. இப்போ ஆர்எஸ்எஸ் காரன்ட்ட போய் கால் கழுவுனா தான் அடுத்த தேர்தல் ஏதாவது சீட்டு கிடைக்கும். சீட்டுனா என்னது? உங்களுக்கு வந்து டெபாசிட்டுக்கு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம், டெபாசிட் கிடைக்க போகிறது இல்லை. ஏதோ இந்த 8%, 5%, 4% ஊரை ஏமாத்துறதுக்கு இல்லை. அதுக்கு தான் இந்த வேலை நடந்துகிட்ருக்கு. அவர் திமுக பார்த்ததுக்கப்புறம் விஜய் எடுத்து பேசுவார், அப்புறம் ஆர்எஸ்எஸ் பார்த்ததுக்கப்புறம் பெரியார் எடுத்து பேசுவார். இவ்வளோதாங்க அவருடைய அளவுகோல். அதனால் அவர் பொருட்படுத்த வேண்டிய, அவர் வந்து பெரிய சீரழிவு சக்தி தமிழ்நாட்டில். அதனால் இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது விட போகிறதில்லை. மே 14க்கும் ஒரு காலத்தில் இவரோட துரோகத்தை எல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்குது.
நிச்சயம் பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் 16ல இருந்து ஜனவரி 15 வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.